அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, வாழ்க்கையை புரிந்து வையகம் வாழு. வாழ்க்கையை புரிந்து வையகத்தில் வாழ்ந்தால் வாழ்க்கையை புரிந்து வையகத்தில் வாழ்ந்தால் வாழ்க்கை இனித்திருக்கும், வையகமும் பிடித்திருக்கும். வையகத்தில் வாழ்கின்ற மாந்தர்கள் எல்லோரும் வையகத்தில் வாழ்கின்ற மாந்தர்கள் எல்லோரும் வித்தியாச குணம் கொண்டு விதவிதமாய் வாழ்ந்திடுவர். வையகத்தில் வாழ்கின்ற மாந்தர்கள் எல்லோரும் வித்தியாச குணம் கொண்டு விதவிதமாய் வாழ்ந்திடுவர். நற்குணம் கொண்டவர்களும் நானிலத்தில் பலருண்டு நற்குணம் கொண்டவர்களும் நானிலத்தில் பலருண்டு போர்க்குணம் கொண்டவர்களும் புவிமண்ணில் சிலருண்டு. நற்குணம் கொண்டவர்களும் நானிலத்தில் பலருண்டு போர்க்குணம் கொண்டவர்களும் புவி மண்ணில் சிலருண்டு. இரண்டுக்கும் இடைப்பட்ட இழிகுணம் கொண்டவர்களும் இரண்டுக்கும் இடைப்பட்ட இழிகுணம் கொண்டவர்களும் இன்னும் சிலருண்டு இவ்வுலகில் நிரந்தரமாய். இரண்டுக்கும் இடைப்பட்ட இழிகுணம் கொண்டவர்களும் இன்னும் சிலருண்டு இவ்வுலகில் நிரந்தரமாய். இவர்களை போன்றவர்களின் இனத்தை கண்டறிந்து இவர்களை போன்றவர்களின் இனத்தை கண்டறிந்து எச்சரிக்கையாயிருந்து எதிர்கொண்டு வாழ்ந்தால்தான் இவர்களை போன்றவர்களின் இனத்தை கண்டறிந்து எச்சரிக்கையாயிருந்து எதிர்கொண்டு வாழ்ந்தால்தான் எல்லாமும் இனித்திருக்கும், எழிலுலகம் சிறந்திருக்கும். எல்லாமும் இனித்திருக்கும், எழிலுலகம் சிறந்திருக்கும். வல்லவனாய் வாழ்வதற்கும் வையகம் வரவேற்கும். எல்லாமும் இனித்திருக்கும், எழிலுலகம் சிறந்திருக்கும். வல்லவனாய் வாழ்வதற்கும் வையகம் வரவேற்கும். வாழ்க்கையில் விழுந்தால் கை கொடுத்து தூக்குதற்கு வாழ்க்கையில் விழுந்தால் கை கொடுத்து தூக்குதற்கு வையகத்தோர் யாரும் வந்து உதவி செய்ய மாட்டார். வாழ்க்கையில் விழுந்தால் கை கொடுத்து தூக்குதற்கு வையகத்தோர் யாரும் வந்து உதவி செய்ய மாட்டார். தட்டி வீழ்த்துதற்கு தயங்க மாட்டார் யார் எவரும் தட்டி வீழ்த்துவதற்கு தயங்க மாட்டார் யார் எவரும். எட்டி பிடித்து எழுந்து நின்றால்தான் எட்டி பிடித்து எழுந்து நின்றால்தான் எப்போதும் உன் வாழ்க்கை என்றென்றும் இனித்திருக்கும். தட்டி வீழ்த்துதற்கு தயங்க மாட்டார் யார் எவரும். எட்டி பிடித்து எழுந்து நின்றால்தான் எப்போதும் உன் வாழ்க்கை என்றென்றும் இனித்திருக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.